ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 கொள்குறி வகை வினாக்கள். அதில் 14லேருந்து 19 வரையும் 6 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 14வது கொஷின் பாருங்கள். ஒரு டேஷ் என்பது ஒரு புள்ளியை பொறுத்து திருப்பும் எனப்படும். ஒரு புள்ளியை பொறுத்து திரும்பிச்சுன்னா அது சுழற்சின்னு வரும். அப்போது அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா சுழற்சின்னு வரும். அதுக்கப்புறம் 15வது கொஷின் பாருங்கள். ஒரு டேஷ் என்பது ஒரு கோட்டை பொறுத்து திருப்புதல். ஒரு கோட்டை பொறுத்து நீங்கள் திருப்புனீங்கன்னா அது எதிரொலிப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது மூணாவது ஆப்ஷன் கரெக்டு 15வதுக்கு. அதுக்கப்புறம் 16வது கொஷின் பாருங்கள். ஒரு டேஷ் என்பது பிரதிபலிப்பு அல்லது திருப்புதல் இல்லாத நகர்வு. திருப்புதலும் பிரதிபலிப்பு இல்லாத நகர்வு பார்த்திங்கன்னா இடப்பெயர்வு. அந்த படம் இருக்கிறது அதே மாதிரி வரும், இடப்பெயர்வு வரும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கரெக்டு 16வதுக்கு. அதுக்கப்புறம் 17வது கொஷின் பாருங்கள். படத்தில் பயன்படுத்தப்பட்ட உருமாற்றம்னு கேட்குறாங்க. இந்த படம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குத்துக்கிறாங்களா, இது திருப்பி இந்த சைடு குத்துக்கிறாங்க. அப்போ திருப்பி குத்துக்கிறதுனால இது சுழற்சின்னு வரும். அப்போது 17வதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் 18வது கொஷின் பாருங்கள். படத்தில் பயன்படுத்தப்பட்ட உருமாற்றம். இந்த படம் பாருங்கள். இங்கே இந்த மாதிரி குத்துக்கிறாங்களே, அதே படத்தை அதே மாதிரி தான் குத்துக்கிறாங்க, ஆனால் கீழே குத்துக்கிறாங்க. அப்போ இது வந்து இடப்பெயர்வு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இடப்பெயர்வு, ஃபஸ்ட்டு ஆப்ஷன் 18வதுக்கு. அதுக்கப்புறம் 19வது கொஷின் பாருங்கள். புதிர் படத்தினை நிறைவு செய்ய அதன் ஒரு பகுதியை P என்ற புள்ளியை பொறுத்து 270 டிகிரி அளவுக்கு கடிகார சுற்றின் திசையில் சுற்ற வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள துண்டுகளில் எந்த துண்டு பொருந்தமானது? P இது பூஜ்ஜியம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 270 டிகிரினா இது இங்கே இருக்குதுன்னா அப்போ இது திரும்பி வரும், இதே திசையில் தான் திரும்பும். அப்போது இதே திசையில் திரும்பிச்சுன்னா இந்த படம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மாறிடும். இது இந்த சைடு வரும், இந்த ரெண்டு இந்த மாதிரி மாறிடும், இது மூணாவது இந்த சைடு வந்துடும். அப்போ இதுக்கு மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 19வதுக்கு ஆன்சர். கொள்குறி வகை வினாக்களில் இருந்தது 6 கொஷினுமே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதோட 4.1 பயிற்சி முடியுது உங்களுக்கு.